கங்காபுரம் அப்படிங்கிற ஒரு அழகான ஊர்ல சுந்தரம் அப்படிங்கிற ஒரு மாடு மேய்க்கிறவன் இருந்தான். சுந்தரர்கிட்ட 4 எரும மாடுங்க இருந்துச்சு. அவன் அவனுடைய மாடுங்களை ரொம்ப பத்திரமா பாத்துக்கிட்டான். கங்காபுரத்துக்கு ஒரு ஜமீன்தாரும் இருந்தாரு. அவருடைய பேரு மாதவையா.
என்ன வீரையா, ஊர்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லையே? எந்த பிரச்சனையும் இல்லைங்க ஐயா. எல்லாரும் சந்தோஷமா தான் இருக்காங்க. எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு சந்தோஷமா இருக்காங்க. நமக்கு வேண்டியதும் அதுதானே. எங்க அப்பா போகும்போது இந்த ஊரோட பொறுப்பை என்கிட்ட ஒப்படைச்சாரு. அதனால இந்த ஊரை நல்லபடியா பார்த்துக்க வேண்டியது என்னோட கடமை
அப்படின்னு மாதவையா அவருடைய வேலைக்காரனான வீரையா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாரு. அப்பதான் அவனுடைய மாடுங்களை ஓட்டிக்கிட்டு சுந்தரம் அந்த பக்கமா வந்தான்.
ஐயா, எப்படி இருக்கீங்க ஐயா? உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நான் நல்லா தான் இருக்கேன் சுந்தரம். ஆமா, உன் பால் வியாபாரம் எப்படி போகுது? மாடுங்க எப்படி இருக்கு? நல்லா தாங்க ஐயா நடக்குது. ஏன்னா என் மாடுங்க தான் புத்திசாலிங்களாச்சே. என்னது, புத்திசாலி மாடுங்களா? மாடுங்க எப்படி புத்திசாலித்தனத்தோட நடந்துக்கும்? மனுஷங்களுக்கு அறிவு இருக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. நீ என்னன்னா மாடுங்களுக்கு புத்திசாலித்தனம் இருக்குன்னு சொல்றியே. ஐயோ, நான் சொல்றது உண்மைதான், நம்புங்க ஐயா. என் மாடுங்க புத்திசாலிங்க. அதனால தான் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்
அப்படி சுந்தரம் சொன்னதை கேட்டு மாதவையாவால அதை நம்பவே முடியல.
வீரையா, இவன் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கான்? என்னால இதை நம்ப முடியல. மாடுங்களுக்கு எப்படி அறிவு இருக்கும்? என்ன ஓங்க ஐயா, எனக்கும் ஒன்றும் புரியல. உங்களுக்கு நம்பிக்கை வரலனா நான் எப்படி நிரூபிக்கணும்னு சொல்லுங்க. என்னது, நிரூபிச்சு காட்டுவியா? நீ என்ன பேசிக்கிட்டு இருக்கேன்னு உனக்கு புரியுதா? நல்லாவே புரியுதுங்க ஐயா. என் மாடுங்க ரொம்ப புத்திசாலிங்க. அதுங்களுக்கு இருக்கிற அறிவு மனுஷங்களுக்கு கூட இருக்காது. நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்யறேன். அப்படின்னா நான் மாடுங்களுக்கு ஒரு போட்டி வைக்கிறேன். உன்னோட மாடுங்களையும் கலந்துக்க வை. போட்டியில உன் மாடுங்க ஜெயிச்சதுங்கன்னா அதுங்க புத்திசாலிங்கன்னு நான் ஒத்துக்கிறேன்.
அப்படி மாதவையா அந்த ஊர்ல இருக்கிற எரும மாடுங்களுக்கு ஒரு போட்டி வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணாரு. இந்த விஷயத்த கேள்விப்பட்டு சுந்தரத்தோட மனைவியான கமலா இப்படி சொன்னா. என்ன பண்ணி வச்சிருக்கீங்க நீங்க? போய் போய் ஜமீன்தார் கூட நீங்க போட்டி போட போறீங்களா? நம்ம மாடுங்களுக்கு எங்கெங்க இருக்க அறிவு? அதுங்களுக்கு தண்ணி குடிக்க வைக்கவே நம்ம படாத பாடுபடுறோம். நான் எத்தனையோ எரும மாடுங்களை பார்த்திருக்கேன். ஆனா நம்ம கிட்ட இருக்கிற மாடுங்க ரொம்பவும் முட்டாள் மாடுங்கங்க
அட, என் மாடுங்க புத்திசாலிங்களா இல்லாம இருக்கலாம். ஆனா நான் புத்திசாலியாச்சே. என் புத்திசாலித்தனத்தை எப்படி பயன்படுத்துறேன்னு பாரு.
அப்படின்னு சுந்தரம் கமலாவுக்கு தைரியத்தை கொடுத்தான். அடுத்த நாள் சுந்தரம் கமலா ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க கிட்ட இருக்கிற மாடுங்களை எல்லாத்தையும் ஓட்டிக்கிட்டு போட்டிக்கு போனாங்க.
இதெல்லாம் நமக்கு தேவையா சொல்லுங்க? இதெல்லாம் வேண்டாங்க. ஜமீன்தார் காலில் விழுந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுடுங்க. நம்ம மாடுங்களை கூட்டிக்கிட்டு நாம போயிடலாம்.
நீ ஒன்னும் பயப்படாம என்ன நடக்க போகுதுன்னு பாரு.
அப்படி கொஞ்ச நேரமும் போச்சு. மத்த முதலாளிங்க எல்லாருமே அவங்கவுங்க மாடுங்களை கூப்பிட்டுக்கிட்டு அங்க வந்திருந்தாங்க.
இங்க பாரு சுந்தரம், உன்னோட மாடுங்க புத்திசாலிங்களா இல்லையான்னு இன்னைக்கு நான் சோதிக்க போறேன். முதல்ல நான் வைக்க போற போட்டி ஓட்டப்பந்தயம். அதுல உன்னோட மாடுங்கள்ல இருந்து ஒரு மாட்டை கலந்துக்க வை. சரிங்க ஐயா, என்கிட்ட இருக்கிற இந்த பெரிய மாடு நல்லா ஓடும். ஓட்டப்பந்தயத்துல இதை கலந்துக்க வைக்கிறேன். மற்றவங்க எல்லாருமே மாடுங்களையும் கொண்டு வந்திருக்காங்க. அந்த மாடுங்களும் இந்த போட்டியில கலந்துக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்துல போட்டி தொடங்கிடும்
அப்படின்னு மாதவையா சுந்தரத்துக்கிட்ட சொல்லி அங்கிருந்து கொஞ்சம் முன்னாடி போனாரு. கமலா மட்டும் ரொம்பவும் பயந்துகிட்டு இருந்தா. நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எனக்கு உண்மையிலேயே ஒண்ணுமே புரியலங்க. இந்த பெரிய மாட்டை ஓட்டு பந்தயத்துல கலந்துக்க வைக்கிறேன்னு சொல்றீங்க. இந்த பெரிய மாடு 2 அடி எடுத்து வைக்க கூட ரொம்பவே யோசிக்கும். அப்படி இருக்கும்போது இது எப்படிங்க ஓட்டு பந்தயத்துல ஜெயிக்க போகுது?
அட, எதுக்காக நீ இவ்வளோ கவலைப்படுற? தைரியமா இரு.
அப்படி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா போட்டியும் தொடங்குச்சு. மாடுங்களோட முதலாளிங்க எல்லாருமே அந்த பக்கமா நின்னுக்கிட்டு இருந்தாங்க. ஓட்டு பந்தயமும் தொடங்குச்சு. அப்போ சுந்தரத்தோட அந்த எரும மாடு ரொம்ப வேகமா ஓடி அந்த பக்கத்துக்கு வந்துருச்சு. அப்படி அந்த ஓட்டு பந்தயத்துல சுந்தரத்தோட மாடு ஜெயிச்சுது. என்னால இத நம்பவே முடியலங்க. இந்த மாடு எப்பவுமே ஒரு அடி எடுத்து நடக்கவே நடக்காது. உக்காந்துருக்கிற இடத்துல உக்காந்துக்கிட்டு இருக்கும். எப்ப பார்த்தாலும் தூங்கிக்கிட்டே இருக்கும். இல்ல எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த மாடு எப்படி இவ்வளவு வேகமா ஓடுச்சு?
நேத்து காலையில இருந்து இப்ப வரைக்கும் நான் இந்த மாட்டுக்கு சாப்பாடு எதுவும் கொடுக்கல. உனக்கு தெரியும்ல மாட்டுக்கு எப்படி பசி எடுக்கும்னு. நான் எல்லா மாட்டோட முதலாளிங்க மாதிரியே அந்த பக்கம் கையில புல்லுக்கட்டோட நின்னுக்கிட்டு இருப்பேன். என் கையில இருக்கிற புல்லை பார்க்குற இந்த மாடு முதலாளி நமக்கு சாப்பாடு தான் கொடுக்க போறாருன்னு நினைச்சு வேகமா ஓடி வந்து ஜெயிச்சிடும்.
இதை என்னால நம்பவே முடியலங்க. இவ்வளவு புத்திசாலித்தனமா நீங்க இந்த மாடை வச்சு ஜெயிச்சிருக்கீங்க. எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க அப்படின்னு சொல்லி கமலா ரொம்பவும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தா. அப்போ அங்க வந்த மாதவையா இப்படி சொன்னாரு.
ரொம்ப ஆச்சரியமா இருக்கு சுந்தரம். போட்டியில உன்னோட மாடு ஜெயிச்சிடுச்சு. குதிரை மாதிரி ரொம்ப வேகமா ஓடி வந்துச்சு. அது பார்க்க ஆச்சரியமா தான் இருந்தது. இன்னொரு போட்டி கூட இருக்கு. அது என்ன போட்டிங்க ஐயா? நிறைய மரங்களும் நிறைய காய்களும் இருக்கிற வயல்ல உன் மாட்டை விடுவேன். உன் மாட்டை மட்டும் இல்ல, மற்ற மாடுங்களையும் அதோட சேர்த்து விட்டுடுவேன். உன் மாடு எந்த இலையும் சாப்பிடாம அமைதியா இருக்க வேண்டியது இருக்கும். ஓ அப்படியா? அப்ப போட்டிக்கு இந்த சின்ன மாட்டை நான் அனுப்பி வைக்கிறேங்க ஐயா. சுந்தரம், சின்ன மாட்டுக்கு பசி அதிகமா இருக்கும். போட்டிக்கு சின்ன மாட்டை தான் அனுப்பி வைக்க போறியா?
எனக்கு நம்பிக்கை இருக்குங்க ஐயா, என்னோட மாடு நிச்சயம் ஜெயிக்க போகுது. எல்லாரும் மாடுகளை வயலுக்குள்ள அனுப்புங்க. அப்புறம் முதலாளிங்க எல்லாரும் வயலை விட்டு தள்ளி தான் நிக்கணும். எந்த ஒரு சைகையும் காட்டக்கூடாது. உங்க மாடுங்களை நீங்க பார்க்கவே கூடாது.
அப்படி சுந்தரம் அவன்கிட்ட இருக்கிற சின்ன எரும மாடை நிறைய காயங்களும் நிறைய இலைகளும் இருக்கிற இடத்துல கொண்டு போய் விட்டான். மாதவையா மத்தவங்க கிட்ட சொன்ன உடனேயே எல்லா எரும மாடுங்களும் வயலுக்கு வந்துச்சு. முதலாளிங்க எல்லாருமே பயந்துகிட்டு தான் இருந்தாங்க. ஆனா சுந்தரம் மட்டும் எதுக்காகவும் பயப்படல. அவன் சிரிச்சுக்கிட்டு அவனுடைய மாட்டை பாத்துக்கிட்டு இருந்தான். எதுக்கு இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க? போன போட்டியில ஏதோ ஒண்ணு பண்ணி நீங்க ஜெயிச்சிட்டீங்க. ஆனா இந்த போட்டியில எப்படி ஜெயிப்பீங்கன்னு எனக்கு ஒன்னும் புரியலங்க.
போக போக எல்லாம் உனக்கு தானா புரியும்.
இந்த போட்டியில அந்த சின்ன மாட்டை எதுக்குங்க கலந்துக்க வச்சீங்க? உங்களுக்கு தெரியும்ல, அந்த சின்ன மாடு சாப்பாடை பார்த்தா சும்மா இருக்காது. அதோட பார்வை எப்பவுமே சாப்பாட்டு மேலதான் இருக்கும். அப்படி இருக்கும்போது கண்ணுக்கு எதிர்க்க சாப்பாடு இருந்தா எப்படி சாப்பிடாம இருக்கும் அப்படின்னு கமலா ரொம்பவும் பயந்துகிட்டு இருந்தா. இன்னொரு பக்கம் வயல்ல இருக்கிற எருமைங்க எல்லாருமே இலை, புல்லு, காய் எல்லாத்தையும் சாப்பிட்டுச்சு. ஆனா சுந்தரத்தோட அந்த சின்ன மாடு மட்டும் அத தொட்டு கூட பார்க்கல. அப்படி அந்த போட்டியில அந்த சின்ன மாடு ஜெயிச்சுது
ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. என்னால இதை நம்ப முடியல. ஒரு மாடு கண்ணுக்கு முன்னாடி சாப்பாடு இருந்தும் ஏன் சாப்பிடல? அதுவும் ஒரு மணி நேரம். இப்பவாவது ஒத்துக்கோங்க ஐயா, என்னோட மாடுங்க புத்திசாலிங்க தானே. என் மாடுங்க போட்டியில ஜெயிச்சதுன்னு எல்லார்கிட்டையும் சொல்லுங்க. சுந்தரத்தோட மாடுங்க தான் போட்டியில ஜெயிச்சிருக்கு. இப்படிப்பட்ட மாடுங்களை நான் பார்த்ததே கிடையாது. ஒரு மாடு என்னன்னா குதிரை மாதிரி ஓடுது. இன்னொரு மாடு வயல்லையே இறக்கி விட்டோம் ஒரு மணி நேரம் எதையுமே சாப்பிடல.
அப்படின்னு மாதவையா ஊர்க்காரங்க கிட்ட சொன்னாரு. அதுக்கப்புறமா மாதவையா சுந்தரத்துக்கு அந்த பரிசையும் கொடுத்தாரு. கூடவே கொஞ்சம் பணத்தையும் கொடுத்தாரு. கமலா சுந்தரம் ரெண்டு பேரும் அவங்க மாடுங்களை ஓட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. இந்த சின்ன மாடு அவ்வளவு சாப்பாடு கண்ணெதிர்க்க இருந்தாலும் சாப்பிடாம இருந்தது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க.
நீ தானே சொன்ன சின்ன மாட்டுக்கு பசி ரொம்ப அதிகம்னு. அதனால அதோட பசி தீர நான் சாப்பாடு கொடுத்துட்டேன். வயிறு நிறைஞ்சிருந்ததால கண்ணுக்கு முன்னாடி சாப்பாடு இருந்தும் அது சாப்பிடவே இல்லை. அதுக்கு முன்னாடி காய் புல்லுன்னு எது இருந்தாலும் வயிறு நிறைஞ்சதுக்கு அப்புறம் எதுக்கு சாப்பிட போகுது? அதனால தான் சின்ன மாடு போட்டியில ஜெயிச்சுது. நமக்கு பணமும் கிடைச்சிருக்கு.
புத்திசாலிங்க மாடுங்க இல்ல, புத்திசாலி நீங்க தான். உங்க புத்திசாலித்தனத்தினால இந்த போட்டியை உருவாக்கி பணத்தையும் சம்பாதிச்சிருக்கீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. அப்படி கமலா தன்னுடைய புருஷனை பாராட்டினா. சுந்தரம் அந்த பணத்துல இன்னும் 2 எரும மாடுங்களை வாங்கிக்கிட்டு அவனுடைய பால் வியாபாரத்தை வளர்த்துக்கிட்டு இருந்தான். சுந்தரத்துக்கிட்ட இருக்கிற மாடுங்க புத்திசாலி மாடுங்க அப்படின்னு நினைச்சு ஊர்க்காரங்க எல்லாருமே சுந்தரத்துக்கிட்டயே பாலும் வாங்க ஆரம்பிச்சாங்க.
ஒரு காலத்துல ஒரு சின்ன கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமம் பாக்குறதுக்கு ரொம்பவும் அழகா இருந்துச்சு. ஒருவேளை அந்த ஊர்ல இருக்கிற பச்சை பசேல்னு இருக்கிற வயல், ஆறு, குளம் இதனாலதான் அந்த ஊரு அந்த அளவுக்கு அழகா தெரிஞ்சுதோ என்னவோ. கிராமங்கள் அழகா இருக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு இந்த ஊரு தான் ஒரு சாட்சி அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருந்துச்சு. அந்த ஊர்ல ராம், ஷாம் அப்படிங்கிற ரெண்டு பேரு நண்பர்கள் இருந்தாங்க.
டே ஷியாம், உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுடா. ஆமாண்டா, நாம ரெண்டு பேரும் சந்திச்சே ரொம்ப நாள் ஆச்சு. எப்படி இருக்க? நான் நல்லா தாண்டா இருக்கேன். அப்புறம் என்னடா விசேஷம்? மறுபடியும் உன்னை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
ஷாம் அண்ணன், இந்தாங்க தண்ணிய குடிங்க. சாப்பாடு சாப்பிட்டுட்டு அப்புறமா உங்க நண்பனோட உட்காந்து பேசுங்க.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஊர் திருவிழாக்காக அவன் வந்திருக்கான். இன்னைக்கும் நீ சமைச்சதை தான் நாங்கள் சாப்பிடணுமா என்ன?
கொஞ்சம் நிப்பாட்டுறீங்களா? வேற என்ன சாப்பிட போறீங்க?
ஷியாம், இன்னைக்கு நாம குளத்துக்கு போய் அங்கே மீன் பிடிக்கலாமா? சின்ன வயசுல நாம எவ்வளோ நேரம் அங்கே உக்காந்துக்கிட்டு இருப்போம்ல. ஆமா ராமு, அதெல்லாம் மறக்க முடியுமா? ஆனா பட்டணத்து வாழ்க்கை நம்மள எவ்வளோ மாத்திருக்கு அப்படின்னா, சின்ன வயசுல சந்தோஷமா இருந்த அளவுக்கு இப்ப இருக்க முடியாது. உண்மைதான் ஷியாம், நம்ம பட்டணத்துல வேலை வேலைன்னு இருக்கோம். அதுக்காக நம்ம சொந்த ஊரை மறக்க முடியாதுல்ல. நம்ம அப்பா அம்மா நம்மளை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க. நல்ல வேலைக்கு போலான்னா அந்த வேலை கிராமத்துல கிடைக்காது, பட்டணத்துக்கு தான் போகணும். அதனால சொந்த ஊரை மட்டும் இல்ல, பெத்தவங்களையும் விட்டுட்டு போக வேண்டியதா இருக்கு. உண்மைதான்டா, அவங்கள நம்ம கூடவே கூட்டிட்டு போலான்னு பார்த்தாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. இந்த ஊரையும் வயலையும் விட்டுட்டு வர மாட்டேங்கிறாங்களே, என்ன பண்றது? அவங்க சொல்றதும் உண்மைதானடா. சரி வா, நம்ம போய் சுத்தி பார்த்துட்டு வரலாம். ராமு, சின்ன வயசுல நம்ம கிராமத்துல சந்தோஷமா சுத்திக்கிட்டு இருந்தோம். ஆனா நம்ம பசங்களுக்கு கிராமத்தை பத்தி தெரியல. அவங்களையும் நம்ம கூடவே சுத்தி பார்க்க கூட்டிக்கிட்டு போகணும். கிராமத்தோட அழகு என்னன்னு அவங்களுக்கும் தெரியணும். ஆமாண்டா, இந்த வெயில் காலத்துல பசங்களுக்கு நிறைய லீவ் கொடுப்பாங்க. அவங்களையும் கூட்டிக்கிட்டு கிராமத்துக்கு வரலாம். அவங்களும் கிராமத்தை பார்த்தா மாதிரி இருக்கும், நாமளும் அப்பா அம்மாவை பார்த்தா மாதிரி இருக்கும். ஆமாண்டா, நம்ம பசங்களுக்கு கிராமம்னா என்னன்னே தெரியாது. அவங்களையும் கூட்டிட்டு வந்து கொஞ்ச நாளைக்கு இங்க தங்க வைக்கணும். அவங்க கிராமத்தை சுத்தி பார்த்து நம்மளுடைய பழக்க வழக்கத்தெல்லாம் கத்துக்கிட்டு அவங்களும் அதை கடைப்பிடிப்பாங்க. ஆமாண்டா, கிராமம் சின்னது தான், ஆனா இங்க சந்தோஷம் ரொம்ப பெருசு. அந்த சந்தோஷமான வாழ்க்கையை நம்ம பசங்களுக்கும் கற்றுக் கொடுக்கணும். ராமு, நம்ம சின்ன வயசு நண்பர்களையும் போய் பார்க்கணும்டா. ரொம்ப நாளாச்சு அவங்கள பார்த்து. ஆமாண்டா, அவங்க எல்லாரையும் சந்திக்கும் போது தான் இன்னும் நிறைய விஷயம் ஞாபகத்துக்கு வரும். அதை நினைச்சு பார்க்கவே சந்தோஷமா இருக்கு.
நம்ம கிராமத்துல திருவிழா நடக்குமே, ஞாபகம் இருக்கா? எவ்வளோ நல்லா இருக்கும்ல? ஆமாண்டா, ஊர் ஜனமே ஒன்று சேர்ந்து இருக்கும். எல்லாரும் கிராமத்துக்கு வந்த உடனே கிளம்பி போயிடுவாங்க. ஆனா இந்த பண்டிகை திருவிழாலாம் வரும்போது மட்டும் இங்கே வந்து எல்லாரும் தங்குவாங்க. அப்போ உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கும்டா. முடிஞ்ச வரைக்கும் திருவிழாக்கு வரும்போது நம்ம பிள்ளைங்களையும் கூடவே கூட்டிக்கிட்டு வரணும்டா. ஆமாண்டா, அப்பதானே திருவிழானா என்ன, அதை எப்படி நடத்துறாங்கன்னு நமக்கு தெரிஞ்ச மாதிரி அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. அடுத்து அவங்களும் ஊருக்கு வந்து திருவிழா நடத்துவாங்க. ஆமாண்டா, இனிமே நானும் ஊருக்கு அடிக்கடி வந்து பழைய சந்தோஷத்தை எல்லாம் அனுபவிக்கலான்னு இருக்கேன். ஆமாண்டா ஷியாம், நான் கூட இனி அடிக்கடி ஊருக்கு வரலான்னு தான் இருக்கேன்.
அதுக்குள்ள அங்க வந்த ராமுவோட பொண்ணு ராதா, ஷியாமோட பொண்ணு சீதா இப்படி சொன்னாங்க. அப்பா, இங்க எவ்வளவு நல்லா இருக்கு, பச்சை பசேல்னு வயலு, சுத்தமான காத்து, எனக்கு இங்கே இருக்கணும் போல இருக்கு. ராமு மாமா, நான் குளிக்கிறதுக்காக இங்க இருக்கிற ஆத்துக்கு போனேன்னா இவ்வளவு நல்லா நான் எங்கேயுமே நீச்சல் அடிச்சதில்ல.
பாத்தியாடா, நம்மள மாதிரியே நம்ம பசங்களும் எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்கல்ல. ஆமாண்டா, இந்த கிராமம் நமக்கு அன்பு கொடுத்துச்சு, நம்ம பசங்களுக்கு மட்டும் அன்பை கொடுக்காதா என்ன? நம்ம சின்ன வயசு நண்பர்கள்லாம் எங்கடா இருக்காங்க? போய் ராஜுவை பார்க்கலாம். ஊர்லயே பெரிய மனுஷன்னு பேர் வாங்கியிருக்கானாமா.
அப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து ராஜுவோட வீட்டுக்கு போனாங்க.
டே ராமு ஷியாமு, எப்படி இருக்கீங்க? எத்தனை நாளாச்சு இந்த ஊருக்கு நீங்க வந்து? டே, உனக்கு எங்களை நல்லா ஞாபகம் இருக்குடா. நான் ஏன்டா உங்களை மறக்க போறேன்? எங்க எல்லாரையும் விட ஊர்ல நீ தாண்டா இருக்க. ஊர்லயே நல்ல பையன்னு பேரும் வாங்கியிருக்க. எங்க எல்லாரையும் மறந்துட்டு இருப்பியோன்னு ஒரு சந்தேகம் வந்துச்சு. டே போதும்டா, நீங்க என்ன புகழல, என்ன கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. சும்மா சொன்னோண்டா, ஏதோ பொழப்புக்காகத்தான் இந்த ஊரை விட்டு வெளியில போனோம். ஆனா உன்னோட ஞாபகம் எங்களுக்கு போகவே இல்லை. இந்த சந்தோஷத்தை அனுபவிக்கலான்னு தாண்டா வந்தோம். அப்படியே அந்த சந்தோஷத்தை எங்க பசங்களுக்கும் கொடுக்க நினைச்சோம். ஊர்ல திருவிழா நடக்க போதில்ல, பசங்களை கூட்டிட்டு வந்து நல்லது பண்ணியிருக்கீங்கடா. இந்த காலத்து பசங்களுக்கு கிராமம்னா என்ன, திருவிழா எப்படி இருக்கும்னு எல்லாருக்கும் தெரியணும்.
மாமா, நீங்க சின்ன வயசுல ஸ்கூலுக்கு எப்படி போவீங்க?
நாங்கெல்லாம் சின்ன வயசுல 4 கிலோமீட்டர் நடந்தே தான் ஸ்கூலுக்கு போவோம். போற வழியில ஆறு குளம் எல்லாம் பார்க்க ரொம்ப அழகா இருக்கும்.
எங்களை தினமும் ஸ்கூலுக்கு அப்பா தான் கொண்டு போய் விடுவாரு. ஆனா நீங்க நடந்து போய் படிச்சிருக்கீங்க. உண்மையிலேயே உங்க எல்லாரையும் பார்க்கும்போது பெருமையா தான் இருக்கு.
பசங்களா, கிராமத்துல இருந்து படிச்சவங்க ரொம்பவும் திறமசாலிங்க. நீங்களும் அதே மாதிரி திறமைய வளர்த்துக்கணும். என்னைக்குடா திருவிழா நடக்க போகுது? பசங்களை கூட்டிக்கிட்டு போகணும். இன்னும் 2 நாள்ல கிராம தேவதை பூஜை இருக்குடா. ஒரு வாரம் இங்கேயே இருங்க, திருவிழாவை பார்த்துட்டு போகலாம்.
திருவிழா நாளும் வந்துருச்சு. அப்பா அங்க பாருங்க, எல்லாரும் கலர் கலரா Dress போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆமா, ஊர்ல மாட்டு வண்டிக்கு கூட அலங்காரம் பண்ணிருக்காங்க. ரொம்ப பெரிய விஷயம்தான்.
கிராமத்துல எப்பவும் இப்படிதான் நடக்கும் பசங்களா. கிராமத்துக்கு பெருமையே இந்த மாதிரி விஷயங்க தான். நீங்க எவ்வளவுதான் வளர்ந்தாலும் கிராமத்துக்கு வர்றத நிப்பாட்டிடாதீங்க. இந்த பழக்க வழக்கங்களை கடைபிடிங்க. இது எல்லாம் இருந்தாதான் நமக்கு நல்லது.
அப்பா, நான் இந்த ஊர்ல பிறந்து வளர்ந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். நீங்க சொன்னதெல்லாம் எனக்கு இப்பதான் புரியுது. எனக்கும் இங்க இருக்கிற இந்த வாழ்க்கை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்க எல்லாரும் ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க உதவி செஞ்சுக்கிறீங்க, பாசத்தோட இருக்கீங்க. எங்களுக்கு அப்படி இருக்கணும் போல இருக்கு.
நாம நினைச்சது நடந்துடுச்சுடா. நம்ம பிள்ளைங்களுக்கும் கிராமத்தை பத்தி தெரியுது. ஆமாண்டா, இனி ஒவ்வொரு வெயில் காலத்துக்கும் பிள்ளைங்கள கிராமத்துக்கு கூட்டிட்டு வரணும். அப்பதான் அவங்களுக்கு கிராமம் நல்லா பழகும். இது ரொம்ப சந்தோஷம்டா. நீங்க எப்ப வந்தாலும் சரி, என்னை மட்டும் பார்க்க மறந்துடாதீங்க.
அப்பா, எனக்கு இன்னைக்கு தூங்கணும் போலவே இல்லப்பா. இந்த நாள் எவ்வளவு நல்லா இருந்துச்சுப்பா. கிராமத்துல நடக்கிற திருவிழா எல்லாம் பார்க்க கண்ணுக்கு குளிர்ச்சியா எனக்கு இங்கே இருந்துடணும் போலவே இருக்குப்பா. நீ சொல்றதுதான் ராதா உண்மை. எனக்கு ராஜ மாமா சொன்னது ஞாபகத்துக்கு வருது. கிராமம்தான் நமக்கு எல்லாமே. நாம படிச்சு எங்க போய் வேலை செஞ்சாலும் நம்ம வீடு கிராமம்தான். திரும்ப அந்த கிராமத்துக்கே வந்துடணும்.
பசங்களா, உங்களை நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்கு. உண்மையிலேயே நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கறது இந்த கிராமம்தான். இங்க இருந்தா நல்லபடியா தான் வளருவோம். எனக்கும் சந்தோஷமா இருக்கு ஷியாம். பசங்களுக்கு கிராமத்தை பத்தி தெரியப்படுத்தணும்னு நினைச்சேன். ஆனா இப்ப அவங்களே நல்லா தெரிஞ்சுக்கிறாங்க.
அடுத்த நாள் காலையில ராஜு அவன் தோட்டத்துல,
ராதா, சீதா, இந்த தோட்டத்துல நிறைய பூக்கள் பூக்கும். அத பெண்கள் எல்லாருக்குமே நாங்க கொடுப்போம். பூக்கள் ரொம்ப அழகா இருக்கும்.
மாமா, இப்படி பூந்தோட்டத்துல நான் பூ பார்த்ததில்ல. அம்மா பூ வாங்கி கொடுப்பாங்க, அவ்வளவுதான். நானும் தோட்டத்துல பூ வளர்க்கணும்னு ஆசைப்படுறேன். எனக்கு வயலுக்கு போகணும் போல இருக்கு. நானும் வரேன்.
இங்க பாரு சீதா, இந்த மண்ணுல வேலை செஞ்சாதான் இந்த மண்ணு நம்ம மேல பாசம் வச்சு நல்லா பாத்துக்கும்.
அப்பா, இப்போ விவசாயிங்க மேல எனக்கு மரியாதை அதிகமாயிடுச்சு. அவங்க இல்லனா நாம ஒண்ணுமே இல்லப்பா.
ஆமாமா, நாம சாப்பிட்ற ஒவ்வொரு அரிசியும் விவசாயிங்க கஷ்டப்பட்டு விளைய வச்சது. பசங்களா, இப்ப நாம பட்டணத்துக்கு திரும்ப போகணும். ஆனா இந்த ஊரு நம்ம மனசுக்குள்ள எப்பவும் இருக்கும்.
அப்பா, எனக்கு தெரியும் நம்மளால இங்கேயே இருந்துட முடியாது. ஆனா இந்த அனுபவம் எல்லாமே என் மனசுக்குள்ள எப்பவுமே இருக்கும்.
நாம பட்டணத்துக்கு போனதுக்கு அப்புறமா நம்ம நண்பர்கள் கிட்ட நம்ம கிராமத்தை பத்தி பெருமையா சொல்லலாம். அப்ப அவங்களுக்கும் அவங்க கிராம ஞாபகத்துக்கு வரும். அவங்களும் அவங்க கிராமத்துக்கு போய் சந்தோஷமா இருப்பாங்க.
இதுதாம்மா எனக்கும் வேணும். நீங்க உங்க அனுபவத்தை மத்தவங்களுக்கு சொன்னா அப்ப மத்தவங்களுக்கும் கிராமத்தை பார்க்கணும்னு தோணும். அப்ப கிராமம் இன்னும் வளரும். இது நல்ல அனுபவம் இல்ல ராஜு. இத எப்பவுமே மறக்க முடியாது. நம்மளை விட நம்ம பசங்களுக்கு இந்த பாடம் ரொம்ப முக்கியம். கிராமம்னா எப்படி இருக்குங்கிறத அவங்க கத்துக்கிட்டாங்க. நீங்க இங்கிருந்து போனாலும் அடிக்கடி வந்துகிட்டே இருங்க.
சீதா அவளுடைய நண்பர்கள் கிட்ட, இந்த பட்டணத்து வாழ்க்கையை விட கிராமத்து வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும்டா. அங்க மாமரம் ஒண்ணு இருந்துச்சு, அதுல நான் ஏறி கிளைய பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருந்தேன்.
ராமு, பசங்க இன்னும் கிராமத்தை மறக்கல போல. அவங்க இன்னும் அந்த கிராமத்திலேயே தான் இருக்காங்க. ஆமாண்டா ஷாம், இது பெரிய விஷயம்தான். நமக்கு கிராமம் ரொம்ப பிடிக்கும். இப்ப நம்ம பிள்ளைங்களுக்கும் பிடிச்சிருக்கு.
இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, ஆரம்பம் அப்படிங்கிறது கிராமம்தான். அப்படிப்பட்ட கிராமத்தை மறந்து நாம பட்டணத்துக்கு வந்து இங்க பொழைக்க வழி தேடினாலும் கடைசியில அந்த கிராமத்துக்கு போய் நாம நிலையா அங்கேயே தங்கணும். ஒரு காலத்துல ஒரு ஊர்ல ராமையா அப்படிங்கிற ஒருத்தன் வாழ்ந்துகிட்டு இருந்தான். அவனோட பொண்டாட்டி பேரு லக்ஷ்மி. அவங்களுக்கு ஒரு புள்ள சேகர் இருந்தான். அவங்க குடும்பம் ரொம்பவும் ஏழை குடும்பம். தினமும் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணம் எல்லாமே அன்னைக்கு 3 வேளை சாப்பிடுறதுக்கே சரியா போய்கிட்டு இருந்துச்சு. பணத்தை சேர்த்து வைக்கிறதுக்கு வழியே இருக்கல. ஆனா ராமையா ரொம்பவும் புத்திசாலி. மத்தவங்க மனசுல என்ன இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அத அவனுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிற அளவுக்கு புத்திசாலி. ஏதாவது வேலை கிடைச்சுதாங்க?
இல்ல, வேலை தேடிக்கிட்டு தான் இருக்கேன். வேலை தான் கிடைக்க மாட்டேங்குது.
இப்படி சொன்னா எப்படிங்க?
நம்ம ஊர் தலைவரான ரகுராம் ஐயாவை பார்க்க போலான்னு இருக்கேன். அவரு ரொம்ப நல்ல மனுஷன். நிச்சயம் நல்ல வேலையாக தான் கொடுப்பாரு.
சரி, அப்படின்னா போய் பாருங்க. அப்படி ராமையா ஊர் தலைவர்கிட்ட போனா.
என்ன ராமையா இங்க வந்திருக்க? உங்களுக்கு தெரியும்லங்க ஐயா, வேலை இல்லாம நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அதான் நீங்க எதனா நல்ல வேலையா கொடுப்பீங்கன்னு. அதுக்கு என்ன ராமையா, நானே வேலை கொடுக்குறேன், இங்கேயே வேலை பாரு. ரொம்ப நன்றிங்க ஐயா, எனக்கு தெரியும் நீங்க நிச்சயம் வேலை கொடுப்பீங்கன்னு. ஆமா ராமையா, உன்னை பத்தி நிறைய கேள்விப்படுறேன். நீ தான் இந்த ஊர்லயே பெரிய புத்திசாலியாமே. உன் அறிவை சோதிச்சு பார்க்கலான்னு இருக்கேன். என்ன சொல்ற? நான் என்னங்க ஐயா புத்திசாலி? எல்லாரும் அப்படிதான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு எனக்கு அறிவு இருந்தா நான் எதுக்கு இன்னும் ஏழையாவே இருக்கேன்?
சரி, நான் ஒரு கேள்வி கேட்குறேன், பதில் சொல்லு. என்கிட்ட 3 குடம் இருக்கு. ஒரு குடம் முழுசா ரொம்பி இருக்கு, ஒரு குடம் பாதி ரொம்பி இருக்கு, மூணாவது முழுசா காலியா இருக்கு. இந்த குடங்கள்ல நான் தங்க காசு போடுறேன்னு வச்சுக்கோ. எந்த குடத்துக்கு விலை ரொம்ப அதிகமா இருக்கும்? மூணாவது குடத்துக்கு விலை அதிகம். காலி குடத்துக்கு எப்படி விலை அதிகம்? மொத குடம் நிரம்பி இருக்கு, அதுல எதையுமே போட முடியாது. ரெண்டாவது குடம் பாதி நிரம்பி இருக்கு, அதுல எதை போட்டாலும் பாதி தான் போட முடியும். மூணாவது குடம் காலியா இருக்கு, அப்ப அந்த குடத்துல இருக்கிறது எல்லாமே தங்க காசு மட்டும்தான். அப்ப அதுக்கு தான் விலை ரொம்ப அதிகம். பரவாயில்ல ராமையா, புத்திசாலித்தனமா தான் பதில் சொல்லியிருக்க. இதுல இப்படி ஒரு அர்த்தம் இருக்கிறது எனக்கே தெரியாது. உன் புத்திசாலித்தனத்தை நேரத்துக்கு சரியா பயன்படுத்துற. அறிவுக்கும் புத்திசாலித்தனத்துக்கும் சம்பந்தம் இல்லை. உனக்கு அறிவு இருக்கு, அதை நல்லபடியா பயன்படுத்து. உனக்கு தெரியும்ல, என்கிட்ட யார் வேலை செஞ்சாலும் அவங்க புத்திசாலிங்களா இருக்கணும். எந்த நேரத்துல என்ன முடிவு எடுக்கணும்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். சரிங்க ஐயா.
இப்படி சில நாட்களும் போச்சு. ராமையா ரகுராமையா கிட்ட வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான்.
ராமையா, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். என்னங்க ஐயா அது? நான் உன்கிட்ட சொல்றத வேற யாருக்கிட்டையும் சொல்லாத. நேத்து ராத்திரி நம்ம வீட்டில் ஒரு திருட்டு நடந்திருக்கு. வீட்டில் இருந்த எல்லா தங்கத்தையும் திருடிக்கிட்டு போயிட்டாங்க. இந்த விஷயம் ஊருக்குள்ள தெரியக்கூடாது. அப்படி தெரிஞ்சா ஊரோட தலைவராலேயே வீட்டை பாதுகாக்க முடியலன்னு எல்லாம் சொல்லுவாங்க. அப்ப இதுக்கு வேற எதுனா வழி இருக்குங்க ஐயா? உன்னால தான் அந்த வழியை யோசிக்க முடியும். அது உனக்கு தான் தெரியும். எனக்கு யோசிக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் வேணுங்க ஐயா. உனக்கு வேணுங்கிற அளவுக்கு நேரத்தை எடுத்துக்கோ. ஆனா நகையை கண்டுபிடிக்கிறது உன்னோட பொறுப்பு. என்கிட்ட இப்பவே ஒரு யோசனை இருக்குங்க ஐயா. அது என்ன யோசனை ராமையா? உங்க நகைங்க எல்லாம் திரும்ப கிடைச்சதுக்கு அப்புறமா நான் சொல்றேங்க ஐயா. சரி, உன்னோட விருப்பம். இப்ப என்ன செய்யலான்னு இருக்க? நான் இன்னையிலிருந்து உங்க வீட்டில் ராத்திரி நேரத்துல காவலுக்கு இருக்கேங்க ஐயா. சரி ராமையா.
அப்படி அன்னையிலிருந்து ராமையா ராத்திரி நேரத்துல ரகுராமையாவோட வீட்டுக்கு காவலுக்கு இருந்தான். ஒரு நாள் எங்கிருந்தோ ஏதோ சத்தம் கேட்டுச்சு. என்னடா சத்தம் அப்படின்னு அந்த சத்தம் வர பக்கம் நடந்து போனா ராமையா. அங்க ரெண்டு திருடனுங்க இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
நேத்து அந்த ரகுராமையா வீட்டுக்கு திருடுறதுக்கு போனமேடா. அப்ப பாதி தங்கத்தை தான் திருடிக்கிட்டு வந்தோம். முழுசா எல்லா தங்க நகையும் திருடிட்டு வந்திருந்தோம்னா சந்தோஷமா இருந்திருக்கும். ஊர்ல இருக்கிற ஒரே ஒரு பணக்கார ஆளு ரகுராமையா மட்டும்தான். இன்னைக்கு போய் எல்லாத்தையும் திருடிக்கிட்டு வருவோம். ஆ, சரி சரி.
திருடனுங்க பேசினதை கேட்டு ராமையா வேகமா ரகுராமையாவோட வீட்டுக்கு போய் அவன் படுத்து தூங்குற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தான்.
கொஞ்ச நேரத்துல திருடனுங்க அங்க வர சத்தம் கேட்டு,
இங்க திருடுறதுக்கு எவன் வந்தாலும் சரி, திருடனையே மிஞ்சின பெரிய திருடன் உள்ள இருக்கான். அவன்கிட்ட மாட்டிங்கன்னா அவ்வளவுதான் உங்க கதி. வீட்டுக்குள்ள போய் உயிரை விடுறதும் இல்லை வந்த வழியே திரும்ப போய் உயிரை காப்பாத்திக்கிறதும் உங்க இஷ்டம்.
அப்போ மொத திருடன் இன்னொரு திருடன் கிட்ட மெதுவா இப்படி சொன்னான்.
இவன் சொல்றத பார்த்தா பெரிய திருடன் வீட்டுக்குள்ள இருக்கான் போலடா. நாம இனி திருடுறதையே விட்டுடணும். என்னைக்காவது ஒரு நாள் அந்த திருடங்கிட்ட மாட்டனா நம்ம உயிர் போயிடும். பேசாம நகை எல்லாத்தையும் திரும்ப கொண்டு வந்து வச்சிடலாம்
அப்படின்னு சொல்லி பயந்து போய் ரெண்டு திருடனுங்களும் வீட்டுக்கு போய் அவங்க ஏற்கனவே கொள்ளையடிச்சிட்டு போன நகையை கொண்டு வந்து ரகுராமையா வீட்டு வாசல்ல வச்சுட்டு போயிட்டாங்க. ரகுராமையா காலையில எழுந்திருச்சு அந்த பெட்டியை பார்த்து,
என்ன அதிசயம் ராமையா இது! தொலைஞ்ச நகையெல்லாம் பத்திரமா திரும்ப வீட்டுக்கே வந்திருக்கு. இது உண்மையானு தெரியலையே. உண்மைதாங்க ஐயா, நம்புங்க. போன நகையெல்லாம் திரும்ப கிடைச்சிடுச்சுல, சந்தோஷப்படுங்க. நீ என்ன யோசிச்ச? உன் யோசனை எப்படி வேலை செஞ்சது? அதை கொஞ்சம் சொல்லு ராமையா.
அப்ப ராமையா ராத்திரி நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னான். ராமையா சொன்னதை கேட்டு ரகுராமையா சிரிச்சாரு. அவரு ராமையாவை பாராட்டினாரு. இப்படியே நாட்களும் போச்சு.
ஐயா, என்னங்க ஐயா, ஏன் கவலையா இருக்கீங்க? எதனா பிரச்சனையா? எனக்கு ஊர் எல்லையில ஒரு வயல் இருக்கு. அது நல்லா தான் விளைஞ்சிக்கிட்டு இருந்தது. ஆனா சில வருஷங்களா விளையவே மாட்டேங்குது. அது என்னோட அப்பாவோட வயல். நம்ம ஊரு சங்கரையா இருக்காருல, அவரு அந்த வயல் தான் வேலைக்காகலையே, அதில் விளையாது, அது என்கிட்ட கூட வியாபாரம் ஆரம்பிக்கிறேன்னு சொல்றான். அதுக்கு நீங்க என்ன சொன்னீங்க? அது எங்க அப்பாவுக்கு பிடிச்ச வயல். நாங்க இந்த அளவுக்கு பணக்காரங்களானோன்னா அது அந்த வயல்ல விளைஞ்ச விளைச்சலை வித்து தான் ஆயிருக்கும். அந்த வயலை கொடுக்க எனக்கு விருப்பமில்ல. அந்த வயல்ல என்னதாங்க ஐயா பிரச்சனை? முழுசா சொல்லுங்க. அந்த பூமி வறண்டு போச்சு, அதில் விளைச்சல் எதுவும் விளையாது. அதுக்காக விற்கிறதுக்கும் எனக்கு விருப்பமில்ல. சரி, நீங்க அந்த வயலை விற்காம அது மூலமா உங்களுக்கு லாபம் கிடைக்க நான் எதனா செய்யறேன். எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கு. ஆனா எப்படி பண்ண போற ராமையா? இது நடக்குமா? முடியாதுன்னு எதுவுமே இல்லைங்க ஐயா. நீங்க அந்த வயலை என்கிட்ட ஒப்படைங்க. கொஞ்ச நாள்லயே அதுல விளைச்சலை விளைய வச்சு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சரி ராமையா.
அப்படி ராமையா அடுத்த நாள் காலையிலேயே அந்த வயலுக்கு போய் அங்க முளைச்சிருந்த களைச்செடியெல்லாம் பிச்சு போட்டு அங்கங்க பள்ளத்தை தோண்டி அந்த பள்ளத்துல அவன் தண்ணியை கொண்டு வந்து ஊத்திக்கிட்டு இருந்தான். கொஞ்ச நாள் பாதுகாப்பா பாத்துக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் சங்கரையா அந்த பக்கமா வரும்போது ராமையாவை பார்த்து இப்படி சொன்னாரு.
என்ன ராமையா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? உனக்கும் உன் முதலாளிக்கும் பைத்தியம் பிடிச்சிடுச்சா என்ன? வேலைக்காகாத வயல்ல ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கியே.
ஆ, எனக்கும் என் முதலாளிக்கும் பைத்தியம்தான் பிடிச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்ல இந்த பைத்தியக்காரங்களால என்ன செய்ய முடியுங்கிறத உங்க எல்லாருக்கும் காட்டுறோம். எனக்கு ஒரு சந்தேகம். என்ன சந்தேகம் அது? நீ சொன்ன மாதிரி எனக்கும் என் முதலாளிக்கும் பைத்தியம். நாங்க இந்த வயல்ல பயிர் வைக்கலாமான்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா நீ எங்களை விட பெரிய பைத்தியம். இல்லைனா வேலைக்காகாத இந்த வயலை கொடு கொடுன்னு எதுக்காக கேட்டுக்கிட்டு இருக்க? ரொம்ப திமிருடா உனக்கு. உன்கிட்ட என்ன இருக்குன்னு இவ்வளோ திமிரு. நீ சாதாரண கூலிக்காரன், என்னைய பார்த்து கேள்வி கேட்காத. ஆ, நான் கூலிக்காரன்தான். அது மட்டும் இல்லை, நான் ஒரு ஏழையும் கூட. எனக்கு திமிரெல்லாம் இல்லை. நேரத்துக்கு தகுந்தாப்புல யோசிக்கிற அறிவு இருக்கு. திமிருல உங்களை யாருன்னா இந்த ஊர்ல மிஞ்ச முடியுமா?
சங்கரையா அவனுடைய மனசுக்குள்ள,
இவன் என்ன திட்டுறானா இல்லை புகழ்றானா? எதுக்கு தேவையில்லாத வேலை? ஏதாவது சொல்லி கஷ்டப்படுத்துவான். பேசாம வாயை மூடிக்கிட்டு போயிடுவோம்.
அப்படி சில நாட்கள்லயே ராமையா பள்ளத்தை தோண்டி அதுல ஊத்தி வச்ச தண்ணி மண்ணுல ஊறி அந்த பூமியே மறுபடியும் முத மாதிரி மாறிடுச்சு. கொஞ்ச நாள்லயே அவன் போட்ட விளைச்சல் நல்லபடியா கைக்கு வந்துச்சு.
சந்தோஷமா இருக்கு ராமையா, உன்ன மாதிரி வேலைக்காரன் எனக்கு கிடைச்சதுக்கு. இதுல என்னங்கய்யா இருக்கு? உங்களுக்காக எது வேணும்னாலும் செய்வேன். நீங்க வேலைக்காரங்களை நடத்துற விதமே வேறையா இருக்கு. நீங்க வேலைக்காரங்களை வேலைக்காரங்களா பார்க்காம உங்க வீட்டுல ஒருத்தரா பார்க்கறீங்க பாருங்க, அதுதான் பெரிய விஷயம். சொல்லப்போனா இது எல்லாத்துக்கும் நீங்க தான் காரணம். உன்னால முடியும், நீ செய்யடான்னு தைரியம் கொடுக்குறீங்க இல்லையா? அதனால தான் இது எல்லாத்தையும் செய்ய முடியுது. பேச்சில் கூட நீ ரொம்ப திறமசாலி தான்.
அப்படி சொல்லி ரகுராமையா ராமையா ரெண்டு பேருமே சிரிச்சாங்க. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, அறிவு இருந்தா கஷ்டத்தை ஜெயிக்க முடியும். அறிவை பயன்படுத்துறவனாலதான் ஜெயிக்கவும் முடியும். வாழ்க்கையில கஷ்டப்பட்டு உழைச்சோம்னா அதுக்கான பலன் நிச்சயமா கிடைக்கும். அதே மாதிரி பிரச்சனைகள் வரும்போது அறிவோட நாம யோசிச்சு செயல்பட்டோம்னா வாழ்க்கையில நாம முன்னேறலாம்.